வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை கோமகள் அவர்கள் எழுதிய கேவலம் மனிதர்கள் என்ற சிறுகதை. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் என்னோட சேனலுக்கு கதை கேட்க வந்ததுக்காக thanks. நேராக கதைக்கு போயிடலாம். கிடங்குகள் போன்ற மிகப்பெரிய அறைகள், அவற்றுள் நீண்ட வரிசை வரிசையான சிமெண்ட் பெஞ்சுகள், அதில் முண்டியடித்து நிறைந்து கிடக்கும் மனித கூட்டம். இந்த தர்ம தரிசன வரிசையில் நிற்பதற்கு கடந்து வந்த தூரத்தையும் பட்ட அவஸ்தையையும் எண்ணி பிரமித்தவாறே அலுப்பு தீர பெஞ்சியில் அமர்ந்தேன். அப்பாடா, இன்றைய பொழுதுக்கும் வெங்கடேசனின் தரிசனம் நிச்சயம் உண்டு. அந்த தரிசனம் காணத்தான் எத்தனை கூட்டம். விடியற் காலையில் சுப்பிரபாதம் ஓதும் சுகந்த வேளையில் விழித்து பனியாக சிலீரிட்ட நீரை மேலே கொட்டிக்கொண்டு குளிர் வெடவெடக்க வந்து நின்ற நான் விடிந்து வெயில் ஏறி மணி எட்டாகும் போது கொட்டடிக்குள் அமர்ந்திருக்கிறேன். பசி வயிற்றை நெருடுகிறது. அருகில் மசால் வடை கூடைகளும் இட்லி கூடைகளும் ஆசை மூட்டுகின்றன. இந்த சமயத்தில் சுகாதாரத்தை பார்த்தால் வயிறு என்னாவது? உணவுப் பொருளை விழுங்கிவிட்டு டீயும் சாப்பிட்டேன். முதல் இரண்டு கொட்டடிகள் திறந்து அதனுள் இருந்த மக்கள் தரிசனம் பண்ண உள்ளே சென்றவாறு இருந்தனர். என் பக்கத்தில் இத்தனை நேரம் அசையாமல் ஆடாமல் உட்கார்ந்திருந்தவர் மீது என் பார்வைப்பட்டது. வெங்கடேஸ்வரர் சுப்பிரபாத புத்தகத்தை பார்த்தவாறே மனனம் செய்வதில் மெய் மறந்திருந்தார் அவர். இந்த சூழ்நிலையில் அவர் ஏனோ கலங்கவில்லை. அவர் சென்று தரிசிக்க வேண்டிய இடத்தில் தெய்வீக பிம்பத்தை தியானித்தவாறே ஸ்லோக சுகத்தில் மூழ்கியிருந்தார். எனக்கு ஒரே பிரமிப்பாக இருந்தது. எல்லாரும் தான் புத்தகம் படிக்கிறோம், ஸ்லோகம் மனனம் பண்ணுகிறோம், தொழுகிறோம். ஆனாலும் இப்படி ஒரு லைப்பா? கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா என்று ஸ்லோகத்தை ஆரம்பித்து தொடராமலேயே என் அம்மா வேறு ஒரு பேச்சை பேசுவாள். பின் அடுத்த வரி அடுத்த வரி என்று போகும்போதே ஆயிரம் குறியீடுகள் வரும். தன் வேலையையும் கவனித்து கொண்டு அவள் தோத்திரம் செய்வாள். சார், மணி என்ன? என் பக்கத்தில் இருந்தவர்தாம் கேட்டார். மணி ஒன்பதாக போகிறது என்று கூறிய நான் அவர் புத்தகத்துள் லயித்து விடுவாரோ என்ற பயத்தோடு உடனே, சாருக்கு எந்த ஊரு என்றேன். தஞ்சாவூர் பக்கம். எனக்கு அந்த பக்கம்தான். பிரார்த்தனையா? பிரார்த்தனைன்னு தனியா நேர்ந்துக்கிறதில்ல. ஆனா வீட்டிலேயே தினசரி பாராயணம், புரட்டாசி சனிக்கிழமை விரதம், வருஷத்திலே ஒரு தடவை பயணம். இதை மாத்தவோ நிறுத்தவோ மனசு ஒப்புறதில்ல. நீங்க? நான் நினைச்ச போதெல்லாம் வருகிறவன். நேர்ந்துக்கிற சந்தர்ப்பங்கள் நிறைய வரும். நேர்த்திக்கடன் கழிக்க அப்பப்போ வந்துட்டு போவேன். ஆனா பாராயண பலம் எனக்கு இல்லை. ஆபீஸ்லயே முதுகொடிகிற வேலை. அதனால என்ன, அடிக்கடி திருப்பதிக்கு வரும் பயண பலம் இருக்கே.
அந்த பக்திக்கு பகவான் கருணை நிச்சயம் கிடைக்கும். ஆனாலும் பாராயணம் பண்ற போது மனசு நிலைக்கிற மாதிரி ஒரு நேரம் தினசரி கிடைக்கிறதே ஒரு பாக்கியம் இல்லையா? நீங்க புத்தகத்தை உருவேத்தினப்புறமும் அதையே பார்த்து படிக்கிறீர்களே. அதுல ஒரு ரகசியம் இருக்கு சார். ஸ்லோகங்கள் மனனமானப்புறமும் அதை சும்மாவானும் சொல்லி கொண்டிருந்தால் வரட்டு பாடம் நாவில் ஒலிக்கும். மனசு பாட்டிலே எங்கோ காத்துல அலைஞ்சி நம் பிரச்சனைகளே குழப்பி அடிக்கும். அதனாலே தான் தெரிஞ்சிருந்தாலும் புத்தகத்தை வச்சு படிச்சா எழுத்துக்கள் நம்ம மனசை கட்டுப்பாடா அழைச்சிக்கிட்டு போகுது. எத்தனை அருமையான விளக்கம். என் அம்மா மனனம் செய்து விட்டதால் அதை சொல்லிக்கொண்டே ஆயிரம் வேலைகளுக்கு உத்தரவிடுவதும் தியான கோலமே பூண முடியாமல் நித்திய கடமைகளில் மனசு லயிப்பதுமாக இருக்கிறாளே. எங்கள் கொட்டடி திறக்கப்பட்டது. விழுவிழுவென்று எல்லாரும் எழுந்து முண்டியடித்து கொண்டு போக ஆரம்பித்தனர். ஒழுங்கான வரிசைக்கு வழி இருந்தால் கூட அதை குலைத்து விடும் மக்களை காவலர்கள் கவனித்து அரு அனுப்புகின்றனர். கோவில் வெளிப்பிரகாரத்தில் சுவரோடு வரிசை முன்னேறி உள்ளே சென்று பல பல திருப்பங்களை கடந்தது. எனக்கு அடுத்தவர் சுப்பிரபாதம் புத்தகத்தில் லயித்தவாறே நடந்து வந்தார். கோவிந்தா கோவிந்தா என்ற குரல்கள் பக்தி வெள்ளத்தை கோயில் முழுவதிலும் ரீங்காரமாக அனுப்பி வைத்தன. உணர்ச்சி வசப்பட்டவாறே அனைவரும் சன்னதிக்குள் சென்றனர். பார்வைக்கு படுவதிலிருந்து கண் கொட்டாமல் பார்த்து கொண்டே நடந்தேன். இறைவனின் முழு உருவமும் ஒரு நிமிஷத்தில் கண் குளிர கண்டு மனச்சிறையில் அடைத்து கொண்டேன். உடம்பெல்லாம் புல்லரிக்க சீனிவாசா வெங்கடேசா என்ற தியானங்களோடு திரும்பும்போது கையில் விழுந்த துளசி தீர்த்தமோ தலையில் வைக்கப்பட்ட சடாரியோ வெளியில் வந்ததும் தான் அனுபவித்த உணர்வாக புரிகிறது. ஐயனை காண கிடைக்கும் நேரத்தில் குறைவுதான் நெஞ்சமெல்லாம் நிறைந்தது. அந்த நினைவின் தாபத்தோடு வெளியே வந்தேன். உண்டியல் அருகே மீண்டும் அவரை சந்தித்தேன். ஒரு புன்னகை பரிமாற்றம். பிரசாதம் விற்கப்படும் இடத்தில் மூன்றாம் அறிமுகம். பிறகு கீழ்த்திருப்பதியில் ஒரு புன்னகை. அதன் பின் பிரயாணத்தில் சந்திக்க நேரும் எத்தனையோ மனித முகங்களை ஞாபகம் புறக்கணித்துவிடும் மறதி. ஊருக்கு திரும்பியதும் சக்கர சுழற்சியாக பழைய வாழ்வு. நன்மை தீமைகளை வகுக்காமலேயே ஓடும் அவசரம். எனக்கு பஸ்ஸில் இடம் கிடைக்க வேண்டும் என்ற சாதாரண விருப்பத்திலிருந்து எனக்கு பதவி உயர்வு வர வேண்டும், என் பெண்ணுக்கு வரதட்சணை வாங்காத மாப்பிள்ளை வர வேண்டும், என் பையனுக்கு நிறைய வரதட்சணையுடன் வீடும் காருமாக ஒரு பணக்கார பெண் வர வேண்டும், பங்களா கட்ட வேண்டும் என்றெல்லாம் ஆசை ஆசை கனவுகள் தொடர்கின்றன. இப்போதெல்லாம் இந்த நினைவுகளுடைய திருப்பதியில் சந்தித்த அந்த பக்தரின் உருவமும் அவருடைய பேச்சுகளும் என் நினைவில் அலை அலையாக பொங்கி வரும். அதன் பலன் நான் சுப்பிரபாதம் முழுவதையும் தினசரி படிப்பதும் அது என்னை அறியாமல் என் நாவில் எந்த நேரமும் ஒலிப்பதுமாக ஆகி நன்மை நல்கியது.
பக்தி முத்தித்தான் போச்சு என்று என் மனைவி குமுதா இடித்து கூறுவதை கூட நான் பொருட்படுத்தவில்லை. ஆபீஸ்லே கூட இரண்டொருவர் என்னை கேலி பேச தவறவில்லை. அன்றுதான் என் பெண்ணை பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வருவதாக இருந்தது. அதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் கச்சிதமாக செய்திருந்தேன். வீட்டில் விரத நாட்கள் இல்லாத போது விருந்தில் அசைவ பதார்த்தம் கலப்பதுண்டு. அதிலும் பெண் பார்க்க வருகிறார்கள் என்றால் கேட்கவா வேண்டும்? இரண்டு கிலோவாவது வேண்டும் என்று என் மனைவி கூறினாள். நீங்களே போய் வாங்கி வந்து விடுங்கள், இந்த கல்யாணம் கூடி வர வேண்டும் என்று மனதிற்குள் நேர்ந்து கொண்டு நான் புறப்பட்டேன். எலும்பு அதிகமில்லாமல் நல்லதாக இரண்டு கிலோ என்று கூறும்போதே என் நா உள்ளுக்குள் இழுத்தது. என் எதிரே ஆடுகளை மனிதருக்கு இரையாக்கி தரும் பீடத்தில் அவர், திருப்பதியில் கண்ட அந்த பக்தர், அவரா அவரா இந்த இடத்தில்? என் மனம் பதறியது. சார், நீங்கள் தடுமாறினார். திருப்பதியில் சந்தித்தோம் இல்லையா? முகத்தில் வேர்வையை அழுத்த துடைத்து கொண்டார். என்னை கண்டதில் அவரிடமும் ஒரு பதற்றம் ஏற்பட்டிருந்தது. ஆமா, நீங்க இந்த தொழில்ல? என் அதிர்ச்சியை மறைக்க முடியாமல் கேட்டேன். நீங்கள் பையுடன் இந்த கடையில் நிற்கும்போது என் தொழிலை மட்டும் ஏன் சார் கேவலமாக எடை போடுறீங்க? அவர் குரலில் கடுப்பேறியிருந்தது. நான் கேவலப்படுத்தல சார். உங்க பக்தி பண்பு எதற்கும் ஒத்துவராத தொழிலாக இருக்கிறதே இது என்பதால் தான் கேட்டேன். என்ன செய்வது, என் பரம்பரையை அவன் படைத்தான். என் பசிக்கு நான் இதை வெட்டுகிறேன். உங்கள் பசிக்கு நீங்கள் வாங்குறீங்க. உங்களுக்கு இந்த பசி இல்லாவிட்டால் எங்கள் பரம்பரையே இந்த தொழிலை நிச்சயம் மேற்கொண்டிருக்காது சார். அவர் ஆவேசம் மனித குலத்தின் மீதே ஏற்பட்டார் போல் இருந்தது. இந்த தொழிலை செய்கிறோமே என்ற தாபம்தான் சார் என்னை தெய்வ சந்நிதிக்கு விரட்டுகிறது. அங்கேதான் அந்த நாட்களில்தான் என் கைகள் தூய்மையுடன் இருக்கின்றன. அவனை தொழும் தகுதியையும் அடைகின்றன. எனவேதான் வருஷத்துக்கு ஒரு முறையாவது வெங்கடேசனின் சன்னதியில் நின்று என் கைகள் புனிதமடைய வேண்டி நிற்கிறேன். அவர் ஆவேசம் படிப்படியாக குறைந்தது. நொந்து கொண்டே அவர் முறையிட்டார். இவ்வளவு தெரிந்த நீங்கள் இதை விட்டுவிட்டு வேறு தொழில் செய்யலாமே என்று கேட்டேன். ஒன்று கேட்கட்டுமா சார்? இவ்வளவு தெரிந்த நீங்கள் இதை உண்பதை ஏன் நிறுத்த மாட்டேன் என்கிறீர்கள்? உண்பவர்கள் இருக்கும் வரை ஒருவர் இந்த தொழிலை செய்துதானே தீர வேண்டும். அது நானாகத்தான் இருந்தால் என்ன? அவர் குரலில் மீண்டும் ஆவேசம் ஏறிக்கொண்டது. நறுக்கென்று என் பொறியில் தட்டினார் போல் இருந்தது. உண்மை, எவ்வளவு பெரிய உண்மை! அவரை இவ்வளவு தூரம் கேட்டும் நான் என் ஜீவஹிம்சையில் பலனை ருசிக்க வேண்டும். சார், உங்களை புண்படுத்தியிருந்தால் மன்னிச்சிடுங்க. தீமை கூட இரண்டு பக்க ஆதரவால் தான் வளருகிறது. நான் இந்த தொழிலைத்தான் செய்கிறேன். இதை உண்பதில்லை. அதை வரையிலுமாவது கடவுளுக்கு உகந்தவனாக நடக்கிறேன் என்கிற திருப்தி எனக்கு உண்டு.
எனக்கு அந்த திருப்தி கூட இல்லைதான் என்று முணுமுணுத்தேன் நான். சார், என்னை மன்னிக்கணும். என்ன இருந்தாலும் நாம் மனுஷங்க, கேவலம் மனுஷங்க தான் சார். ஏதேதோ செய்கிறோம், பிறகு கடவுள்கிட்ட நின்று கொண்டு உருகி மன்னிப்பு கேட்கிறோம். அதுக்கப்புறமும் அதை விட முடியறதில்ல. இது உலகம் முழுமைக்கும் பொதுவானதுதான். ஆனா செய்ய வேண்டிய நிபந்தனைக்கு உட்பட்டு ஒன்றை செய்துவிட்டு அதற்காக வருந்தி வாடுவதிலேயும் ஒரு சுகம் இருக்கு சார். அந்த பாரத்தை அவன் பாதத்துல இறக்கி வைக்க ஓடுகிறோமே, அதிலேதான் ஒரு ஆத்ம சுகம் கிடைக்கிறது. கற்பூர ஜோதியிலே ஜிகு ஜிகுன்னு தெரிகிற அந்த முகத்தை கண்ணார கண்டு அந்த உத்தரணி தீர்த்த ஜில்லிப்பை நாவிலே உணர்ந்து சடாரியின் கணத்தை தலையிலே உணர்கிற போது மெய் மறைக்கிறோமே, அப்போது நாம் செய்கிற தப்பெல்லாம் மன்னிக்கப்படுகிறார் போன்ற ஒரு பிரம்மை எனக்கு ஏற்படுது சார். அது பொய்யாகவும் கூட இருக்கலாம். ஆனா நிஜமாக நினைச்சு ஸ்தம்பிச்சு போகிறதில்லை. உள்ள ஆசை வேற எதுலையும் எனக்கு ஏற்பட்டதில்லை சார். ம், நான் பாட்டுக்கு பேசி கொண்டிருக்கிறேன். சாருக்கு நேரமாச்சு. இரண்டு கிலோ தானே கேட்டீங்க? வேண்டாம் சார், நான் கரிகாய் மார்க்கெட்டுக்கு போறேன். நம்மால மாற்றிக்கொள்ள முடியறத கூட மாத்திக்காம கடவுளை தொழறதுல அர்த்தம் என்ன இருக்கு என்றேன். செய்யுங்க சார். கசாப்பு கடைக்காரர் கையெடுத்து கும்பிட்டார். நீங்க மனசு மாறினதுலே தான் எனக்கு சந்தோஷம். என் வியாபாரம் கெட்டு போனால் கூட எனக்கு கவலை இல்லை சார் என்றார். என் உடம்பு புல்லரித்தது. கசாப்பு கடை கல்லாவில் எனக்கு கீதோபதேசமே கிட்டினார் போல் இருந்தது. அவருக்கு எதிரே நான் சிறியவனாக நிற்பது புரிந்தது. அவருக்கு ஒரு வெளிச்சமிட்ட பாதை வழிகாட்டுவது போன்ற ஆனந்தத்தில் நானும் கரிகாய் மார்க்கெட்டுக்கு புறப்பட்டேன். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மேலும் இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.